வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மதிய வணக்கங்க. நாளைக்கு அமாவாசை. நாளைக்கு போய் மலையனூர் போகிறவங்க நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு வாங்க. அதாவது நிறைய நிறைய எலுமிச்சம்பழங்கள் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு உங்களே நீங்களே சுற்றி போட்டுக்குங்க. ஒரு ஒரு வேண்டுதலுக்கும் ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த அம்மாட்ட வேண்டிக்கிட்டு வாங்க. அது மாதிரி கயிறுங்க வாங்கிட்டு போங்க. சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த பத்து ரூபா அம்மா டாலர் போட்ட கயிறே விற்கும். அந்த டாலர் போட்ட கயிறை வாங்கிட்டு போய் நீங்கள் சாமிக்கிட்டலாம் வச்சு கொண்டு போங்க வீட்டுக்கு. உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வேண்டிட்டு வாங்க. ஒரு ரெண்டு மூணு அமாவாசைக்குள்ளேயே அதெல்லாம் முடிஞ்சிடும் நல்லபடியாக. இல்லை நான் தொடர்ந்து வருஷ கணக்கில் போயிட்டுருக்கேங்க, என்னால் நிப்பாட்ட முடியாது, அந்த அம்மா கோயிலுக்கு போனால் தான் எனக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்றவங்க தொடர்ந்து போயிட்டு வாங்க. எல்லாரும் அந்த அம்மாவுடைய அருள் பெற்று நல்ல நீங்கள் உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் ம ரொம்ப மகிழ்ச்சியோடவும் உங்கள் குடும்பம் வந்து நல்ல மேன்மேலும் வளர்ந்து நல்ல செல்வ செழிப்போடும் வளரணும்னு அந்த அம்மாட்ட நான் வேண்டிக்கிறேன். நான் வந்து மலையனூர் நாளைக்கு வேஷம் போ.